பிரித்தானியாவை அடுத்த சில நாட்களில் தாக்கவுள்ள கடுமையான வெப்ப அலை காரணமாக வானிலை வரைபடங்கள் கடும் சிவப்பு நிறமாக மாறியுள்ளன. மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கக்கூடிய வகையில் வெப்பநிலை 33 பாகை செல்சியஸ் வரை உயரக்கூடும் என வானிலை ஆய்வு மையங்கள் எச்சரித்துள்ளன. இந்த தீவிரமான வெப்பம் குறிப்பாக முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் ஏற்கனவே உடல்நல குறைபாடு உள்ளவர்களுக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. பிரித்தானிய சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் பெரும்பாலான பகுதிகளுக்கு மஞ்சள் வெப்ப சுகாதார எச்சரிக்கையை நீட்டித்துள்ளது. சில பகுதிகளில் அம்பர் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இது பொதுமக்களுக்கும் சுகாதார சேவைகளுக்கும் அழுத்தம் கொடுக்கக்கூடிய சூழலை குறிக்கிறது. இரவில் கூட வெப்பநிலை 20 பாகைக்கும் கீழே குறையாமல் வெப்பமண்டல இரவுகள் நிலவும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இது உறக்கத்தை கெடுத்து உடல்நல குறைபாடுகளை மேலும் அதிகரிக்கலாம். மெட் அலுவலகம் வெளியிட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் வெப்பநிலையானது படிப்படியாக உயர்ந்து வார இறுதியில் உச்சத்தை அடையலாம். மக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும், வெயிலில் செல்வதை தவிர்க்கவும், குறிப்பாக நண்பகல் நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு உதவவும் சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.